கருத வேண்டியிருக்கிறது.
முதல் நாள் இரவு ஒரு விழாவில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமர் அவர்களோடு கலந்து கொண்டு அவரோடு சேர்ந்து டின்னர் சாப்பிட்றேன். அந்த விழாவில் அசோகா ஹோட்டல்ல நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரே டேபிள்ல அவர் கூட உட்கார்ந்து சாப்பிட்றேன். அவர் இந்த மீன் பொரிச்ச மீன் தான் பிரியமா சாப்பிடுவார். நான் சாப்பிட்டுட்டு வந்து கார விமானத்தில் வந்து இறங்கிட்டேன். இறங்கின உடனே ஐபி டிஎஸ்பி வேகமா வந்தார். சார், நான் ஐபி டிஎஸ்பி, பிரைம் மினிஸ்டர் உங்ககிட்ட உடனே பேசணுமா அவசரமா, மெட்ராஸ் ஏர்போர்ட்ல சென்னை விமான நிலையத்தில். ராத்திரி தான் அவரோட இருந்தோம், அவசரமா பேசணும்னு பிரதமர் வாஜ்பாய் எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலையேன்ட்டு சரி பேச நானே போன் போட்டு கொடுங்க சார்னு அவர் செல்போன்லேயே அவர் அங்க பிஎம் ஆபீஸுக்கு போட்டார். ஆபீஸு வீடு எல்லாத்துக்குமே எந்த நம்பர் போட்டாலும் கனெக்ஷன் அப்படியே போயிடும், எந்த நம்பர்லையும் போடலாம். போட்டு மாதிரி வை.கோ லைனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிடத்துக்குள்ள லைனுக்கு பிரதமர் வாஜ்பாய் வந்துட்டார். வை.கோ, உங்கள் இந்த இனிய நாள் திரும்ப திரும்ப வருக, many many happy returns of the day, happy birthday அப்படின்னு உங்களுக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இந்த நாள் திரும்ப திரும்ப வருக. Atalji, today is not my birthday. எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லை, இந்த நாள் எனக்கு பிறந்த நாள் இல்லை. பள்ளிக்கூடத்துல குறைஞ்ச வயசுலேயே என்னை பள்ளிக்கூடத்துல சேர்ந்ததுனால என் வயசு அதிகமாக போட்டு பிறந்த தேதியை மாற்றி போட்டு எங்க அப்பா ஸ்கூல்ல சேர்த்துட்டாரு அப்படின்னு சொன்னேன். அவர் கவிஞர் இல்லையா, நல்ல கவிஞர் அவர். அடுத்த செகண்ட் சொன்னார், 365 நாள்ல ஏதோ ஒரு நாள்ல நீங்க பிறந்திருக்கீங்கல்ல, என் வாழ்த்து அந்த நாளுக்கு போகிறது, அந்த நாளுக்கு அந்த வாழ்த்து சேருகிறது. அதனால.